கணேஷ், அப்படியே அப்படியே என்ன எடுங்க.
தம்பி கிட்ட கொடுங்க. தம்பி எடு.
தெரியலண்ணா?
ஆமாம்.
இவர் தெரியல? இல்ல இல்ல, இப்படி திரும்புங்க.
தெரியுறாரு தம்பி.
ஓ, இப்ப தெரியுது.
இது எதுக்கு இப்படி கட்டியிருக்காங்கன்னு தெரியுமா?
நோ, தெரியும்.
இப்படி கட்டியிருக்காங்கன்னா அவங்களுக்கு இப்படி கட்ட புடிச்சிருக்கு, அதனால இப்படி கட்டியிருக்காங்க. கணேஷ்
ஓவரா இருக்காது. இல்ல,
சிங்கத்துக்கு.
சொல்லுங்க,
இந்த பக்கம் மூடி வச்சிருக்காங்க. இது வழியா தான் சிங்கத்தை அவுத்து விடுவாங்க.
ஏன் இந்த பக்கம் மூடி வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஓபன் பண்ணி வைக்க பிடிக்கலையா?
இந்த பூனைக்குட்டியோட போவோம்.
பூனை குட்டியா? இடத்த பார்த்தா நீங்க என்ன நினைக்கிறீங்க கணேஷ்?
இங்கதான் வந்துட்டு அந்த சண்டை போடுறதுக்கு முன்னாடி அந்த கும்பல்லாம் வந்து உக்காந்து கூட்டா சோறு செஞ்சு சாப்பிட்டு இங்கேயே கவுந்து அடிச்சு படுத்துட்டு இந்த இடத்துல தண்ணியை ஊத்தி குளிப்பாட்டிட்டு.
அதாவது சத்தியமா இதுக்கு இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் உலகத்திலே யாரும் கொடுக்க மாட்டாங்க கணேஷ்.
இல்ல இல்ல, அதோட அவன் வரானா போறானான்னு தெரியாது.
அப்படியா?
கடைசியா இங்க கூட்டாஞ்சோறு, அதுதான் அவங்களோட கக்கூஸ்.
அந்த சைடுல ஒரு சின்ன இடம் இருக்கு, அதான்
கொஞ்சம் அதை நல்லா ஜூம் பண்ணுங்க.
பண்ணிட்டேன்.
அது மேலதான் ஒரே நேரத்துல போனானுங்கன்னா அதையும் இதுவும் சேர்ந்து அடிச்சு இந்த பக்கம் வந்துரும். காவா தெரியுதுங்களா?
நல்லா தெரியுது கணேஷ்.
அந்த காவா
நம்ம ரெண்டு பேரும் வீடியோல வரோம், கொஞ்சம் டீசெண்டா பேசுங்க. Facebookல வந்தாலும் வரும்.
தமிழ்ல சொல்ற, அது டீசெண்டா எப்படி சொல்ல முடியும்? தமிழ்ல
பண்றீங்க
இல்ல. அந்த காலத்துல யோசிச்சு பாக்குறேன், இந்த மாதிரி படுத்துட்டு ஜாலியா இருப்பாங்க.
நீங்களாம் ஏதாவது கதை விடாதீங்க கணேஷ்.
இல்ல இல்ல, அந்த ஜன்னல்ல பாத்தியா, அது ஜன்னல்ல எல்லாம் ஒரு ஒரு ராணிங்க நிப்பாங்க, ஒரு ஒரு ஊர் ராணியும்.
யாரோட ராணி? அப்படியா?
இதுல ஜெயிக்கிறாங்கல்ல, அந்த ஜெயிக்கிறவனோட ராணிக்கு நைட்டு பார்ட்டி,
ஆமா, ஏதாவது உளராதீங்க கணேஷ், அப்படிலாம் கிடையாது.
நைட் டின்னர்.
நீங்க வந்து அவன் வந்து இது ஆள் வைக்கிறேன்னு சொன்னான்ல அந்த கைடு, அவனை வேணான்னு சொல்லிட்டு
இந்த காலத்துல அத அவன் சொன்னதுதான்ப்பா உனக்கு சொல்றேன், டிரான்ஸ்லேட் பண்ணி.
டிரான்ஸ்லேட் பண்ணி எனக்கு சொல்றீங்க. இத்தாலியில ரெண்டு வார்த்தை பேசுங்க.
எப்பா இத்தாலி, எப்பா நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்க தான்ப்பா படிச்சேன்.
பார்மசிக்கு இத்தாலியில என்ன?
சிஎஸ்ஐ இத்தாலி, சிஎஸ்ஐ இத்தாலி எலிமெண்ட்ரியோ பார்மசிக்கா கேட்டுக்கோ.
பார்மசினா என்ன? இருங்க இருங்க, பார்மசினா என்ன? பார்மசினா என்ன?
அது இத்தாலியில என்னன்னா அழகெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நல்லா வீரனை தான் கூப்பிட்டு வீட்டே கொடுப்பாங்க.
கணேஷ், உங்களை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க கணேஷ்.
ஆமா,
கணேஷ், உங்களை எல்லாரும் அசிங்கமா பாக்குறாங்க.
தெரிஞ்சுக்கிட்டு இந்தியனோட இது வேல்யூ.
இந்தியனோட வேல்யூ.
இந்தியன், ஒரு இந்தியன் படுத்து தூங்குறான்.
பின்னாடி
என்னது?
புலி சிங்கம் வரப்போகுது இப்போ.
எப்படி
புலி புலி அங்க பலூன் வேற ஒண்ணு இருக்கா? ஹீலியம் லைட் அது.
ஹீலியம் லைட்டு நம்ம படத்துக்கு வந்தது
ராத்திரில திறந்து உள்ள விட்டுருவோம் போல இருக்கு.
ஆமா. இப்போ நீங்க வந்து ராஜாவா இருந்திருந்தா என்ன கணேஷ் பண்ணிருப்பீங்க?
உடனே விட்றா சிங்கத்தை அவுத்துன்னு மான்செஸ்டர் டீமை போய் கடி முதல்ல. இல்ல
ஹலோ, மான்செஸ்டர் யுனைடெட் நம்ம டீம்,
பார்சிலோனா என் டீம்.
பார்சிலோனா உங்க டீம். நீங்க மான்செஸ்டர் யுனைடெட் பத்தி தப்பா பேசுனீங்கன்னா உங்களை கொன்னுடுவேன்.
தப்பா இல்ல, சிங்கத்தை விட்டு
கொலை தான் பண்ற. சிங்கத்தை விட்டு உங்களை கொன்னுடுவேன் ஃபர்ஸ்ட்.
இது இங்க பிடிப்பா அப்படியே.
சிங்கத்தை விட்டு உங்களை கொன்னுடுவேன். நீங்க சொன்னோன்னா நான் வேற அப்படியே எடுத்துட்டேன். அவங்க மட்டும் நம்மள திட்டி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அசிங்க அசிங்கமா அசிங்கமா இருக்கும் கணேஷ்.
தம்பி, செங்கலுக்கு பதிலா என்ன தெரியுமா வச்சிருக்கான்?
என்ன வச்சிருக்கான்?
சீமை ஓடு மாதிரி இத சொருகி இருக்கிறான்.
என்ன சொல்லிருக்கான்? சீமா ஓடா.
இது
என்னங்க பேசுறீங்க?
ஆமா, இதெல்லாம் இவ்வளவு ஆர்கிடெக்டா பண்றானா இவன் வந்து அந்த வேலையை எப்படி பண்ணிருப்பானுங்க?
எது
இது செதுக்கிற வேலைய எப்படி செய்வானுங்க இவனுங்க? பாதி நேரம் இதுலயே டைம் வேஸ்ட் பண்ணிட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
எதுல
நம்ம இந்தியன்ஸ் மாதிரி பொம்மைய செய்யாம
பொம்மையை செய்யாம என்ன பண்ணிட்டாங்கன்றீங்க
செங்கலா வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க.
அப்படின்றீங்க? இங்க பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோம் ஒரே ஷர்ட்ல.
என்ன பண்றது?
எப்படி வாங்க நடந்து போவோம்.
தம்பி வாப்பா.
சேல கணேஷ்.
அவனுங்கிட்ட போய் நான் தம் அடிக்கிறேன் கொஞ்சம் இது.
இவர் பயங்கர காமெடி இவரு. ஹலோ.
We charge for the picture, eh? We charge for the picture.
அப்படியா? ஓகே.